வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் மாசிமக தேரோட்டம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருள்மிகு வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறப்புடையதாகும். வேதங்கள் பூஜிக்கப்பட்டு பூஜை செய்து மூடி கிடந்த கதவை அப்பரும் சம்பந்தரும் தேவார பதிகங்கள் பாடி திருக்கதவு திறந்ததாக ஐதீகம். இந்த கோயிலின் மாசிமக திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாசிமக திருவிழாவில் முக்கிய விழாவான தேர் திருவிழா காலை 10 மணி அளவில் தியாகராஜ சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தேரில் எழுந்தருளி தேரோட்டமானது நடைபெற்றது. தேரோட்டத்தை வேதாரண்யம் வருவாய் கோட்டாட்சியர் திருமால், நகர்மன்ற தலைவர் மாமி புகழேந்தி, இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தேரை வடம்பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். மங்கள வாத்தியங்கள், பாரம்பரிய இசைக்கருவிகள் முழங்க பக்தர்கள் தேரினை வடம்பிடித்து தியாகேசா மறைக்காடா என பக்தி பரவசத்துடன் தேரை பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்தனர்.
எல்லாம் வல்ல மறைக்காட்டுடைய மணாளன் திருத்தேர் பவனி.
எந்த ஊருக்கு இப்ப கிடைக்காத சிறப்பு நம்ம ஊருக்கு 9 வருஷமா தொடர்ந்து தேர் வருது. மறைக்க சமர்த்த போல காவல்துறையோட முக்கிய அறிவிப்பு கூட்டம் அதிகமா இருக்கு.
தெரியுதா? தெரியுதா தெரியலையா?
எவ்வளவு?
தேரோட்டத்தின் பாதுகாப்பு பணியில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். தேரோடும் வீதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மாற்றுப்பாதையில் வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டது. திருத்தேரோட்டத்தை ஒட்டி பல பகுதிகளுக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. தேரோட்டத்தை முன்னிட்டு வேதாரண்யம் தாலுகா பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த தேரானது தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக வலம் வந்து மதியம் 2:30 மணிக்கு தேர் நிலைக்கு வந்தடைந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தியாகேசா மறைக்காடா என்று பக்தி முழக்கத்தோடு தேரை வடம்பிடித்து இழுத்தனர்.